Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி ரணிலின் அதிரடி நடவடிக்கை. விலை திருத்தம் தொடர்பில் லாப்ஸ் நிறுவனம் வெளியிட்ட அறிவிப்பு. யாழில் கணவனை ஆள் வைத்து கொலை செய்த மனைவி வெளியான அதிர்ச்சி தகவல். சூடுபிடிக்கும் தேர்தல் களம், தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்பட்டுள்ள அரச நிறுவன தலைவர்கள். சட்டவிரோத மணல் அகழ்வில் ஈடுபட்ட பதிமூன்று பேர் கைது. வீடொன்றில் சந்தேகத்துக்கிடமாக உயிரிழந்தவரின் சடலம் கண்டுபிடிப்பு. எரிபொருள் விநியோகம் தொடர்பில் அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. மாளிகாவத்தை கட்டிடமொன்றில் பாரிய தீப்பரவல். தொடர்பென விரிவான செய்திகள். மத்திய கிழக்கு நாடுகளில் ஏற்பட்டுள்ள போர் பதற்றம் காரணமாக இலங்கையில் நெருக்கடிகள் ஏற்படலாம் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அச்சம் வெளியிட்டுள்ளார். எரிபொருள் மற்றும் ஏனைய அத்தியாவசிய நுகர்வுப் பொருட்களை பெற்றுக்கொள்வதில் நாட்டு மக்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாத வகையில் பிரச்சினையை கையாள ஜனாதிபதி திட்டமிட்டுள்ளார். இவ்வாறான நெருக்கடியை எதிர்கொள்ளும் வகையில் மூன்று விசேட குழுக்களை ஜனாதிபதி நியமித்துள்ளார். இதன்படி தேசிய பாதுகாப்பு தொடர்பான விசேட குழு ஒன்றும் பொருளாதாரத்தில் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து ஆராய்வதற்கான குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டுள்ளது. அந்த இரண்டு குழுக்களின் செயற்பாடுகளை கண்காணிப்பதற்கான உயர்மட்ட குழு ஒன்றையும் ஜனாதிபதி நியமித்துள்ளார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ், வெளிவிவகார அமைச்சர் ஜனாதிபதி சட்டத்தரணி அலி சப்ரி, மின்சார மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர மற்றும் தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரட்நாயக்க ஆகியோரின் அங்கத்துவத்துடன் இந்த விசேட குழு நியமிக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் மாதத்தில் லாப் சமையல் எரிவாயுவின் விலையில் மாற்றம் ஏற்படுத்தப்பட மாட்டாது என லாப்ஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. ஜூலை மாதத்தில் நிலவிய விலையிலே ஆகஸ்ட் மாதமும் லாப் சமையல் எரிவாயு விற்பனை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய பனிரெண்டு புள்ளி ஐந்து கிலோகிராம் லோப் சமையல் எரிவாயு மூவாயிரத்து அறுநூற்றி எண்பது ரூபாவிற்கும் ஐந்து கிலோகிராம் லோப் சமையல் எரிவாயு ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு ரூபாவிற்கும் இரண்டு புள்ளி மூன்று கிலோகிராம் எரிவாயு கொள்கலன் ஐநூற்று தொண்ணூற்றி ஒரு ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படவுள்ளது. இதேவேளை லிட்ரோ நிறுவனத்தின் விலைகளிலும் இம்மாதம் திருத்தம் செய்யப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் கணவனை வன்முறை கும்பலை ஏவி படுகொலை செய்த குற்றச்சாட்டில் மனைவியையும் அதற்கு துணை புரிந்த இளைஞன் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த ஜூன் மாதம் மூன்றாம் தேதி அதிகாலை வெளி மாவட்டத்திலிருந்து வாகனம் ஒன்றில் கோழிகள் கொண்டுவரப்பட்டு அவருக்கு விநியோகம் செய்த பின்னர் வாகனம் திரும்பி சென்றுள்ளது. அதன் பின்னர் வீட்டின் வெளியே சத்தம் கேட்டு குடும்பஸ்தர் வெளியே வந்து பார்த்தபோது வன்முறை கும்பல் ஒன்று அவர் மீது வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. சத்தம் கேட்டு அவரது மனைவி வெளியே வந்தபோது வாள்முனையில் அச்சுறுத்தி அவர் அணிந்திருந்த தங்க சங்கிலியை கொள்ளையிட்டு கும்பல் தப்பி சென்றுள்ளது. வாள்வெட்டில் படுகாயமடைந்த குடும்பஸ்தர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த சில நாட்களில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் வல்வெட்டித்துறை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வந்துள்ளனர். இந்த நிலையில் குடும்பஸ்தரின் கொலையை நகைக்கான கொலையாக மாற்றவே நகை கொள்ளையடிக்கப்பட்டதாக போலீசாரின் விசாரணைகளில் தெரிய வந்த நிலையில் கொலையானவரின் மனைவியை போலீசார் கைது செய்து விசாரணைகளை முன்னெடுத்தனர். அந்த விசாரணைகளின் அடிப்படையில் மற்றொரு இளைஞனையும் போலீசார் கைது செய்துள்ளதுடன் இருவரிடமும் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி தேர்தல் நடவடிக்கைகளுக்காக ஆதரவை பெற்றுக் கொள்வதற்காக அடுத்த வாரம் அனைத்து அரசு நிறுவனங்களின் தலைவர்கள் மற்றும் ஏனைய நிறுவனங்களின் தலைவர்கள் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாக அதன் தலைவர் ஆர் எம் எல் ரட்நாயக்கா தெரிவித்துள்ளார். அனைத்து அமைச்சுக்களின் செயலாளர்கள், மேலதிக செயலாளர்கள், அரசு கூட்டுத்தாபனங்கள் மற்றும் சபைகளின் தலைவர்கள், உள்ளூர் கண்காணிப்பு நிறுவனங்களின் தலைவர்கள் மற்றும் ஊடக நிறுவனங்களின் தலைவர்கள் ஆகியோருக்கு அழைப்பு விடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் நடவடிக்கைகள் தொடர்பான அறிவுறுத்தல்களை வழங்குவதற்காக நாளை மறுதினம் சனிக்கிழமை அனைத்து தேர்தல் அதிகாரிகள், மாவட்ட பிரதி மற்றும் உதவி தேர்தல் ஆணையாளர்களும் ராஜகிரிய தேர்தல் செயலக அலுவலகத்திற்கு அழைக்கப்பட உள்ளனர். தேர்தலின் பாதுகாப்பு நடவடிக்கைகள் தொடர்பில் எதிர்காலத்தில் அனைத்து பாதுகாப்பு திணைக்கள தலைவர்களுடனும் கலந்துரையாடப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பனங்கண்டி, முரசுமோட்டை, பரந்தன் ஆகிய பகுதிகளில் இருந்து அனுமதி பத்திரத்துக்கு முரணான வகையில் மணல் ஏற்றிச் சென்ற பதிமூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைவாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேர சுற்றி வளைப்பின் மூலம் குறித்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. இதன்போது பனங்கண்டி பகுதியில் அனுமதி பத்திரமின்றி மணல் அகழ்வில் ஈடுபட்ட மூன்று உழவு இயந்திரங்களும் முரசுமோட்டை மற்றும் பரந்தன் பகுதியில் ஏ தேர்ட்டி ஃபைவ் பிரதான வீதியில் அனுமதிக்கப்படாத பகுதியில் மணல் ஏற்றிய குற்றச்சாட்டில் பதினோரு டிப்பர்களும் அதன் சாரதிகளும் கிளிநொச்சி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் அனைவரும் போலீஸ் விசாரணைகளின் பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் பொருட்களை நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கிளிநொச்சி போலீசார் தெரிவித்துள்ளனர்.
அனுராதபுரம் கல்கிரியாகம காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பலலுவெவ பகுதியில் உள்ள வீடொன்றில் சந்தேகத்துக்கிடமான முறையில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக கல்கிரியாகம காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று புதன்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. அனுராதபுரம் கலாவெவ பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி ஆறு வயதுடைய நபர் ஒருவரே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் உணவகம் ஒன்றில் பணியாற்றி வரும் நிலையில் பலலுவெவ பகுதியில் உள்ள வீடொன்றில் தற்காலிகமாக தங்கியிருந்துள்ளதாகவும் காவல்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்தவரது சடலம் பிரேத பரிசோதனைக்காக தம்புளை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் நாடளாவிய ரீதியில் தடையின்றி எரிபொருள் விநியோகத்தை தொடரும் என அறிவித்தல் வெளியாகியுள்ளது. குறித்த தகவலை மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தனது எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளார். சமூக வலைதள பதிவில் அமைச்சர் மேலும் தெரிவிக்கையில், அனைத்து பொருட்களின் கையிருப்பையும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் பராமரிப்பதால் தடைகளற்ற எரிபொருள் விநியோகம் வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார். மேலும் வருடாந்த பராமரிப்பு சேவைக்குட்பட்ட சுத்திகரிப்பு நிலையம் ஆகஸ்ட் மாதம் நடுப்பகுதியில் அதன் செயல்பாடுகளை மீண்டும் ஆரம்பிக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். அடுத்த ஆறு மாதங்களுக்கான எரிபொருள் சரக்கு திட்டம், இருப்பு சேமிப்பு திறன், விநியோக திட்டம் மற்றும் சுத்திகரிப்பு நடவடிக்கைகள் ஆகியவற்றை இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் நிர்வாகத்துடன் நேற்றைய தினம் ஆய்வு செய்த பின்னர் அமைச்சர் புதுப்பிப்பை வழங்கினார். இந்நிலையில் மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்தின்படி எரிபொருள் விலைகளில் மாற்றங்கள் இடம்பெறாது என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் நேற்று அறிவித்துள்ளது. மாளிகாவத்தை பகுதியில் உள்ள இரண்டு மாடி கட்டடம் ஒன்றில் தீ பரவியுள்ளது. தீயை கட்டுப்படுத்துவதற்கு மூன்று தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தீயணைப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.